ஹலோ மக்களே, இந்திய நட்சத்திர வீரரான யசஸ்வி jaiswal அவர்கள் தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அவர் எதனால் ஆசீர்வாதம் வாங்கினாரு அப்படின்னு நாம இப்ப பார்க்கலாம்.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் எதிரான அஞ்சாவது டெஸ்ட் போட்டி வாழ்வா சாவா அப்படின்ற கட்டத்தில் களமிறங்கிய இந்திய அணியோட நட்சத்திர வீரர் jaiswal ரெண்டாவது இன்னிங்ஸில் சதம் அடித்து அசத்தியிருக்காரு. முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி இரநூத்தி இருபத்தி நாலு ரன்களும் இங்கிலாந்து அணி இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களும் எடுத்திருந்தாங்க. இதனை அடுத்து இருபத்தி மூணு ரன்கள் பின்தங்கிய நிலையில இந்திய அணி ரெண்டாவது இன்னிங்ஸில் விளையாடினாங்க. jaiswal மற்றும் கில் அபாரமாக விளையாடி ரெண்டாவது நாள் முடிவுல அரை சதம் அடிச்சாங்க. ராகுலும் சாய் சுதர்சனும் சொற்ப ரன்கள்ல ஆட்டமிழந்துட்டாங்க. இதனை அடுத்து மூணாவது நாள்ல இந்திய அணி எழுபத்தி அஞ்சு ரன்களுக்கு இரண்டு விக்கெட் அப்படின்ற ஸ்கோரோட தொடங்கினாங்க. jaiswal ஐம்பத்தி ஓரு ரன்களும் ஆகாஷ்தீப் நாலு ரன்களோடையும் ஆட்டத்தை தொடங்கியிருந்தாங்க. இதுல ஆகாஷ்தீப் அதிரடியா விளையாடி அறுபத்தி ஆறு ரன்கள் சேர்க்க மறுமுனையில பொறுமை காத்த jaiswal இந்தியாவோட இன்னிங்ஸை கட்டமைச்சாரு. ஆகாஷ்தீப் அறுபத்தி ஆறு ரன்கள்ல ஆட்டமிழக்க கில் பதினோரு ரன்கள்ல வெளியேறினாரு. இந்த நிலையில மறுமுனையில பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய jaiswal நூத்தி இருபத்தி ஏழு பந்துகள்ல சதத்தை பூர்த்தி செஞ்சாரு. இதன் மூலமா சர்வதேச டெஸ்ட் cricket ல jaiswal அடித்திருக்கும் ஆறாவது சதம் இதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இங்கிலாந்துக்கு எதிராக நாலாவது சதமும் இந்திய மண்ணுக்கு வெளியே நான்காவது சதமும் jaiswal அடிச்சிருக்காரு. நடப்பு தொடர்ல முதல் டெஸ்ட்ல jaiswal சதம் அடித்த நிலையில கடந்த மூன்று டெஸ்ட் போட்டிகள்ல அவர் தடுமாறியதா விமர்சனம் எழுந்துச்சு. தற்போது இந்திய அணி நெருக்கடியான கட்டத்துல இருந்தபோது jaiswal மீண்டும் சதம் அடித்து அணியை காப்பாத்திருக்காரு. இதே மாதிரி இந்தியாவிற்கு வெளியே அதிக சதமடித்த தொடக்க வீரர்கள் பட்டியல்ல jaiswal மூணாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. சேவாக் ஐம்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ்ல நான்கு சதம் அடித்த நிலையில jaiswal இருபத்தி ஏழு இன்னிங்ஸ்ல நான்கு சதம் அடிச்சிருக்காரு. இரண்டாவது இடத்துல ஏழு சதத்தோட ராகுல், முதல் இடத்துல பதினஞ்சு சதத்தோட கவாஸ்கரும் இருக்காங்க. இதே மாதிரி இருபத்தி மூணு வயசுல வெளிநாடுகள்ல அதிக சதம் அடித்த இந்திய வீரர்கள் பட்டியல்ல சுனில் கவாஸ்கரோட சாதனையை jaiswal சமன் செஞ்சிருக்காரு. இருவரும் தலா நான்கு சதம் அடிச்சிருக்காங்க. இந்த வயசுல சச்சின் ஏழு சதம் அடிச்சிருந்தாருன்னு சொல்லலாம். இதே மாதிரி இருபத்தி மூணு வயசுல அதிக சதம் அடித்த இந்திய வீரர்கள் பட்டியல்ல jaiswal ரெண்டாவது இடத்துல இருக்காரு. முதல் இடத்துல சச்சின் இருக்காரு. இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்களில் யசஸ்வி jaiswal ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸ்ல பன்னெண்டு சிக்ஸர்கள் அடிச்சு வாசிம் அக்ரமோட உலக சாதனையை சமன் செஞ்சிருக்காரு. மேலும் சுனில் கவாஸ்கருக்கு அப்புறமா ஒரு டெஸ்ட் தொடர்ல எழுநூறு ரன்களுக்கு மேல் அடித்த இரண்டாவது இந்தியர் அப்படின்ற பெருமையையும் பெற்றிருக்காரு. யசஸ்வி jaiswal ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸ்ல அதிக சிக்ஸ் சிக்ஸர்கள் அடித்த உலக சாதனை படைத்த வாசிம் அக்ரமோட பன்னெண்டு சிக்ஸர்கள் சாதனையை சமன் செஞ்சிருக்காரு. ஒரு டெஸ்ட் தொடர்ல எழுநூறு ரன்களுக்கு மேல் அடித்த இரண்டாவது இந்தியர் அப்படின்ற பெருமையையும் பெற்றிருக்காரு.
சுனில் கவாஸ்கருக்கு பிறகு நிகழும் இரண்டாவது சம்பவம் இதுன்னு சொல்லலாம். இந்த தொடர்ல இந்தியா இங்கிலாந்துக்கு எதிராக அதிக ரன்களை குவித்ததன் மூலம் தனது சொந்த சாதனையை முறியடிச்சிருக்காரு. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே நடந்த இந்த போட்டியில யசஸ்வி jaiswal பல முக்கிய சாதனைகளை படைச்சிருக்காருன்னு சொல்லலாம். சுனில் கவாஸ்கர், சேவாக் போன்ற பெரிய ஜாம்பவான்களோட சாதனைகளை யசஸ்வி jaiswal சமன் செஞ்சிருக்காரு. அதனால இதுக்கு முழு காரணமும் முக்கியமான காரணமுமான கௌதம் கம்பீர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு அவருக்கு தோணியிருக்கு. அதனால இடைவேளை டைம்ல தன்னுடைய தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் கிட்ட அவர் ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. நன்றி.